ஒவ்வொரு முறை நீ இறைவனை நினைக்கும் பொழுதும் அந்த இறைவன் உன்னைதான் கவனிக்கின்றான் என்பதை மறக்க வேண்டாம். சிறிது நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் உன் இல்லம் தேடி வந்தே தீரும். எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த நொடியே அத்தனை தடைகளும் தவிடு பொடியாகும். ஒரு முழுமையான தொடக்கம் இப்பொழுது ஆரம்பம். எது எல்லாம் வீணாக்கப்பட்டது என்று நீ நினைத்தாயோ அந்த இடத்திலிருந்து இப்பொழுது அது தொடங்கி ஒரு பெரிய மாற்றத்தை கண்டு உன் வாழ்விற்கு நலனை சேர்க்க வந்திருக்கின்றது. உன் குரல் பல முறை நடுங்கியது. அந்த நடுக்கம் உன் வாழ்க்கையில் ஒரு பிணைப்பில்லாமல் போனது. அந்த நம்பிக்கை நீ இழந்த நேரம் உன் குரலிலும் கைகளிலும் இருந்த அந்த நடுக்கம், அந்த பயத்தை அறிந்து மனதில் ஆழத்தில் ஒரு நம்பிக்கையை விதைத்தவன் நான். உன் பிரார்த்தனைகள் வானில் தொலைந்து போகவில்லை. அது என்னிடம்தான் வந்து சேர்ந்து சக்தியாக மாறியிருக்கின்றது. அந்த சக்தியை இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் வெளிப்படுத்ததான் வந்திருக்கின்றேன். நீ கேட்ட சில வேண்டுதல்கள் காலம் வந்ததால் இன்று நிறைவேறும் தகுதியை பெற்றது. நினைக்காத ஆசிர்வாதங்களை பல மடங்கு கொடுத்து மகிழ்விப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றியே ஆக வேண்டும் என்று நான் முடிவெடுத்தால் போதாதா? அந்த முடிவை இப்பொழுது எடுத்திருக்கின்றேன். இரவில் அமைதியாக உறங்க கூட முடியாமல் எத்தனை நாட்கள் கவலைகளும் கண்ணீரும் உன்னை பாடாய்படுத்தி இருக்கின்றது. கண்களை மூடினால் கவலை, திறந்தால் சோர்வு, இதுதானே உன்னுடைய நிலையாக உள்ளது. அந்த நிலை இன்றோடு முடிவடைந்து விட்டது. கண்களை மூடினால் நிம்மதியான உறக்கம், மனம் முழுவதும் ஒருவித பூரிப்பு, உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் என உன் வீடே இனி நிம்மதியால் நிரம்பும். அமைதி உன்னுடைய மனதில் குடியேறும். உன் இதயத்தில் மென்மையான ஒளி உதிக்கும். உன் எதிர்காலம் காற்றில் எழுதப்பட்ட ஒன்று அல்ல, அது என் கரத்தால் பொறிக்கப்பட்டது. அது எப்பொழுதுமே உடையாது, தடுக்கப்படாது, தோல்வியை சந்திக்காது. எல்லாமே இனி நன்மையாக தான் மாறும். மகிழ்ச்சியால் உன் கண்கள் ஈரமாகும். நீ நன்றி சொல்லும் அந்த நிமிடம் நெருங்கி வந்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் பெரிய நன்மை உன்னிடம் வந்து சேரும் என்பதுதான் என் வாக்கு. மனதில் மறைத்து வைத்து கொண்டிருந்த அந்த ரகசியங்கள் ஆசையாக மாறி அனுபவித்தே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் உன் மனம் இப்பொழுது துடிப்பதை நான் அறிகின்றேன். என்னுடைய ஆசிர்வாதத்தால் நீ விரும்பியது, கேட்டது, நினைத்தது என அனைத்துமே உன் வாசல் தேடி வரும். இத்தனை நாள் நீ எதன் பின்னால் ஓடி ஓடி சென்று அங்கே காத்து கிடந்தாயோ அவை எல்லாம் இனி உன் பார்வைப்படுமா என்ற ஏக்கத்தோடு காத்து நிற்கும்.
எத்தனை முறை நீ பின்னோக்கி சென்றாலும் ஒரு சில விஷயங்கள் உன் கரம் வந்து சேராமல் இருந்தது, உன்னை உதாசீனப்படுத்தியது. பரிசாக மாற வேண்டியது எல்லாம் சாபமாக இருந்ததால் கவலை உனக்கு. நீ செய்த நல்லதை யாரும் கவனிக்கவில்லையோ என்று பலமுறை நினைத்திருக்கின்றாய். யாரும் ஏன் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று கண்கலங்கியிருக்கின்றாய். உன் மனம் உடைந்து நின்றதை யாரும் பார்க்கவில்லை என்றாலும் இந்த கணபதி நான் கவனித்தேன். நீ பலருக்கு உதவி செய்தும் உனக்கு உதவிட ஆள் இல்லை என்கின்ற நிலை கூட நீ இருந்தாய். ஆனால் எல்லாவற்றையும் சந்தித்து உன் மனம் உடைந்த பொழுதும் இப்பொழுது வலிமையாக மாறி அத்தனை வலிமையும் உன் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி விட்டது. நீ பிறருக்கு காட்டிய கருணை என் மூலமாக அருளாக உன் வாழ்வை வந்து சேர்ந்தது. பிறருக்கு துன்பம் செய்தவர்கள் எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் வீழ்வார்கள். ஆனால் நல்லதை நினைத்த நீயோ உயர்வாய். உன் பாதையில் நான் தானே ஒளியாக இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருந்த அந்த இருட்டான நாட்கள் எல்லாம் இன்றோடு முடிந்தது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நகர்வும் இனி என் ஒளியை உனக்கு பரப்பும், உன் பாதையை சுத்தப்படுத்தும். முன்பு உன்னை விழ செய்த கற்கள் இப்பொழுது உன் வழியிலேயே இல்லை. அவற்றை நான் முழுமையாக அகற்றி விட்டேன். நீ கட்டப்போகின்ற அந்த வெற்றி என்கின்ற கட்டிடத்திற்கு அவைகள் எல்லாம் பயன்படக்கூடிய கற்களாக மாறிவிடும். உன்னுடைய எதிர்காலம் தடையற்றதாக இனி மாறும். உன் துக்கத்தை யாரிடமும் சொல்லாமல் நீ சுமந்து நின்றாய். நீ சிரித்த பொழுது கூட உன்னுள் இருந்த அந்த வலி எனக்கு வலியை கொடுத்தது. இன்று அந்த வலியை நான் உன்னிடமிருந்து முழுமையாக எடுத்துக்கொள்கின்றேன். கடந்த கால சோகங்களை எல்லாம் காற்றில் கரைய நான் செய்திடுவேன். அந்த சோகங்கள் இனி உன்னை தொட்டு கூட பார்க்க முடியாது. உன்னுடைய இதயம் இப்பொழுது திறந்து சுவாசிக்கும். நீ மீண்டும் சிரிக்கும் நாளுக்காக உன்னை நீ தயாராக்கிக் கொள்கின்றாய். இழந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக நான் கொடுக்கின்றேன். நீ எதிர்பார்த்த வாய்ப்பு இன்னும் வரவில்லை என்று நினைத்தாய் அல்லவா? அது வராமல் இருந்தது அல்ல, அது சரியான நேரத்திற்காக தயாராகி கொண்டிருந்தது. தவறான நேரத்தில் அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்தாலும் அது துன்பத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அது சரியான நேரத்திற்காக காத்து நின்று அந்த தருணத்தை எட்டியதால் உன் வாழ்க்கையை உயர்த்த, நிலை நிறுத்த, பாதுகாக்க வந்திருக்கின்றது. நீ செல்லும் பாதை இனி உயர்வை மட்டும்தான் உனக்கு கொடுக்கும். கஷ்டம் முற்றிலும் சூழ்ந்த பொழுதும் இறைவன் இருக்கின்றான் என்ற ஒரு குரல் உனக்கு சக்தியை கொடுத்ததல்லவா? என்னை விட்டுவிடாமல் நம்பிக்கை வைத்ததற்காக தான் நான் என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு கொடுத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் அதிசயத்தை அந்த நம்பிக்கை தான் இப்பொழுது உருவாக்கும். நீ கேட்ட அந்த வேண்டுதல்கள் எல்லாம் அந்த நம்பிக்கையோடு சூழ்ந்தது. அந்த நம்பிக்கை கொண்ட பிரார்த்தனைகள் ஒரு பொழுதும் தோல்வியை தழுவாது.
இப்பொழுது அந்த நம்பிக்கைக்கு பதில்தான் உன் வேண்டுதலும் சேர்ந்தே நிறைவேறும். சிறிது நேரத்திலேயே கிடைக்கப் போகின்ற அந்த மகிழ்ச்சி முடிவில்லாத நன்மையாக மாறும். என் ஆசீர்வாதத்தின் அடையாளம் தான் உன் முகத்தில் இப்பொழுது இருக்கின்ற அந்த சிரிப்பு. சமீப காலமாக ஏதோ அமைதி குறைந்தது போல இருந்தது, கவலை அதிகமாக இருந்தது, மன தளர்ச்சி குடும்பத்தை பாதித்தது. ஆனால் உன் வாழ்க்கையில் என்னுடைய வருகை உன்னுடைய இல்லத்திற்கு அமைதியையும் மனதிற்கு சந்தோஷத்தையும் நீ கேட்டதையும் கொடுப்பதற்கும் உன் விருப்பத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கும் இந்த வருகை எப்பொழுதும் துணை நிற்கும். தவறான எண்ணங்கள் எல்லாம் மறைந்து போய் ஒற்றுமையும் சமாதானமும் நல்ல எண்ணங்களும் எப்பொழுதும் இருக்கும். உன் இல்லத்தின் காவலனாக நானே இருந்து செயல்படுவேன். உன் வாழ்க்கை இனிமேல் ஏற்றத்தை நோக்கிதான் செல்லும் என்று உறுதியை கொடுக்கின்றேன். என் கண்ணின் பார்வை பட்டவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட சிக்கலில் இருந்தாலும் அந்த சிக்கலில் இருந்து வெளிவந்து தடையற்ற வாழ்க்கையை சந்தித்து வினைகளை எல்லாம் தானாகவே கரைத்து கொண்டு இன்பத்தை பெற்றுக்கொள்ளும். அப்படிப்பட்ட இன்பம் இன்று உன் வாழ்க்கையில் நிறைவாக கிடைத்ததை மகிழ்வோடு தெரிவிக்கின்றேன். உன்னுடைய குடும்பம் மிகுந்த சந்தோஷத்தை காணுவதற்கு என் குடும்பத்தின் ஆசீர்வாதம் என்றென்றைக்குமே உன் தலைமுறைக்கும் உண்டு. தலைமுறையை தாண்டியும் உன் குலத்தை காக்க இந்த கணபதியினுடைய அருளாசிகள் உன் வாழ்க்கையை மென்மையடைய செய்யும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய எண்ணங்கள் நல்ல சிந்தனைகளாக மாறிக்கொண்டிருப்பதால் மிகப்பெரிய நன்மையை ஒவ்வொரு நாளும் காணும் தகுதி கிடைத்துவிட்டது. அந்த தகுதிதான் உன் வாழ்க்கையை இனி உயர்த்த ஆயத்தமாகும். என் மூலமாக பல உதவிகள் கிடைக்கும், நன்மை நடக்கும்.